வணக்கம். திருப்பாவையினுடைய இருபதாவது பாடல். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் தவிர்க்கும் விமலா துயிலழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். மணாளன் இப்போதே எம்மை நீர் ஆட்டேலோர் எம்பாவாய். பெருமாளை எழுப்பு, இன்னும் வெளியில வர்ற, நாங்க காத்திருக்கிறோம். யார் அவரு? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். முப்பத்து முக்கோடி தேவர்கள், அதாவது தேவர்கள்னா நல்லவர்கள், நல்லவர்களுக்கு சோதனை வரும், ஆனால் கடவுள் கைவிட மாட்டார். அந்த சோதனை வருவதே அவர்களுடைய கடவுள் பக்தியை மென்மேலும் செழுமைப்படுத்தத்தான். ஆம், வலி பொறுக்காத கல், உளியின் வலி பொறுக்காத கல் சிற்பமாவதில்லைன்னு விக்ரமன் ஒரு படத்துல வசனம் எழுதியிருப்பார். நல்லவங்களை கடவுள் சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார்னு பாலகுமாரன் எழுதியிருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட தேவர்களினுடைய கப்பத்தை, சிக்கலை, பிரச்சனையை தவிர்க்கிற, அதாவது வந்து தீர்க்கிற அல்ல, வராமலேயே தவிர்த்துருவார். வேக்சின் மாதிரி, தடுப்பூசி மாதிரி, நம்முடைய பிரச்சனைகளுக்கான தடுப்பூசி கண்ணபிரான் அப்படின்னு முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு அருள் செய்கிறார் கண்ணபிரான். செப்பம் உடையாய் திரளுடையாய் சிற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிரலாய். செப்பம், செப்பம்னா செய்திறன் நேர்த்தி, ஒரு செயலை எப்படி புத்திசாலித்தனமாக செய்வது என்கிற செப்பமுடையவன், திரள் உடையவன், ஆற்றல் உடையவன். செப்பம்னா பேச்சுன்னு ஒரு அர்த்தம் உண்டு. செப்பு அப்படிம்பாங்க. இப்ப தெலுங்குல கூட செப்புன்னா சொல்லுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட சொல் திரளும் செயல் திறனும் உடையவன். சில பேருக்கு சொல் திறன் உண்டு, செயல் திறன் குறைவு. மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்களுக்குத்தான் இரண்டும் உண்டு என்பார்கள். சொல் திறனும் உண்டு, செயல் திறனும் உண்டு. அதாவது மூளையினுடைய வலப்பக்கமும் இடப்பக்கமும் இணைந்து சரியாக ஒரே அளவில் அதீதமாக செயல்படுகிற ஆற்றல் இருந்தால்தான் சொல் திறனும் செயல் திறனும் வாய்க்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன் கண்ணபிரான். கலைஞர் அவர்களும் ரிஷபராசி தான், கண்ணபிரானும் ரிஷபராசி தான். வேறு வகைகளிலே வித்தியாசம் இருக்கிறது, அது உங்களுக்கே தெரியும். செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய். எதிரிகளை அழிப்பதல்ல கண்ணபிரானுடைய ஸ்டைல். எதிரிகளுக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுத்து ஒழுங்கா இரு அப்படின்னு சொல்லி அவரை அடியவர்களாக தொண்டனாக மாற்றிக்கொள்வதுதான் கண்ணபிரானுடைய ஸ்டைலு. சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலு ஸ்டைலு தான். யாருது? கண்ணபிரான்து. செற்றார்க்கு எதிரிகளுக்கு வெப்பம் கொடுக்கும், சும்மா வெப்பம் கொடுப்பார்.
எரிச்சிட மாட்டார், ஆனா சூடு தருவார், சூடு போடுவார், ஆனா எரிச்சிட மாட்டார். சூட்டிலேயே தாங்க முடியாம எல்லாம் அப்பா ஆளை விடு சாமி என்னால தாங்க முடியலன்னு மாறிடுவாங்க, ஒழுங்காயிருவாங்க. அப்படிப்பட்ட ஆற்றல் உடையவன் கண்ணபிரான். அந்த ஆற்றலினாலே எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும். எங்களுடைய எதிரிகள் இருக்கிறார்கள், ரொம்பவும் வலுவாக இருக்கிறார்கள், ஆனால் நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது என்று தவித்துக் கொண்டிருக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறோம் நம் நம்மிலே. அவர்களுக்கெல்லாம் யார் காவல், யார் காக்கும் தெய்வம், யார் துயர் தீர்க்கும் கடவுள்? கண்ணபிரான் தானே. அதனால வா, உன்னை பார்க்கணும், வேற எதுக்கு? செப்பண்ண மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய். செவ்வாய் அழகான பெண் நப்பின்னை, நீயும் எந்திரிச்சுக்கோ, நீயும் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருந்தா பரவாயில்ல, நீயும் தூங்குற அப்படின்னு எங்களுக்கு நாங்க நினைக்கிறோம். இது வீட்டுக்குள்ள, நாங்க வீட்டுக்கு வெளியே. எனவே நப்பின்னையே எந்திரி, நீ தூங்குறதா நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கோம், தெரியல. ஏன்னா நாங்க வெளியில நிக்கிறோம், நீங்க உள்ள இருக்கீங்க. நப்பின்னை நங்காய் செவ்வாய், வைரமுத்து சொல்லுவார், செவ்வாயில், அதாவது செவ்வாய் கிரகத்திலே ஜீவன் இருக்கிறதோ இல்லையோ, உயிர் இருக்கிறதோ இல்லையோ, பெண்ணே உன்னுடைய செவ்வாயில் தான் என்னுடைய ஜீவன் இருக்கிறது என்று. அந்த மாதிரி செவ்வாய் உடையவள் நப்பின்னை. திருவே மகாலட்சுமியினுடைய வடிவம் நப்பின்னை. கண்ணபிரான் சம்பந்தப்பட்ட பெண்கள் எல்லாம் மகாலட்சுமியின் வடிவங்களே அல்லவா? கண்ணபிரானும் அப்படித்தானே எல்லா பெண்களையும் பார்க்கிறார்கள். எல்லா பெண்களும் நிஜமாகவே அப்படித்தானே. சில விதிவிலக்குகள் இருக்கலாம், ஆனால் பெரும்பான்மையான பெண்கள் எல்லாம் மகாசக்தியினுடைய, சரஸ்வதியினுடைய, மகாலட்சுமியினுடைய வடிவங்கள் தானே. அப்புறம் என்ன? செப்பண்ண மென்முலை செவ்வாய் சிறுமருங்குள் நப்பின்னை நங்காய் திருவே துயிரலாய் உக்கமும் தட்டொளியும் தந்தும் மணாளனை இப்போதே எம்மை நீ ஆட்டேலோ ரெம்பாவாய். உன்னுடைய மணாளனை கண்ணபிரானை, தட்டொளி ஒளித்தட்டு கண்ணாடி, கண்ணாடி காட்டு. ஏன்னா சில பேர் அவங்க முகத்துல தான் முழிப்பாங்க. ஏனென்றால் கண்ணபிரானின் முகத்தில் அல்ல, பார்வையிலே பட்டாலே போதும், பார்வை பக்கவாட்டு பார்வை பட்டாலே போதும், நேர்பார்வை கூட வேண்டாம் என்று நினைக்கிறவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். அல்லது கண்ணபிரான் கூட பார்க்க வேணாம், அவருடைய அணுக்க தோழர் சாத்தியகி பார்த்தா போதும். அல்லது அவருடைய எட்டு தேவியர்கள் பாமா, ருக்மணி, காளிந்தி, நக்னஜித்தி, ஜாம்பவதி, மித்ரவிந்தை, லக்ஷ்மணை, பத்ரை, எட்டு தேவியர்கள் உண்டு கண்ணபிரானுக்கு. அவர் நிஜமா கல்யாணம் பண்ணிட்டது எட்டு பெண்களை. பாமா, ருக்மணி, காளிந்தி, நக்னஜித்தி, ஜாம்பவதி, மித்ரவிந்தை, லக்ஷ்மணை, பத்ரை, இந்த எட்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பார்த்தா போதும். அல்லது அவருடைய அணுக்க தோழர் சாத்தியகி அவர் பார்த்தா போதும். எனவே கண்ணபிரான எழுப்பு. உக்கம் என்றால் காற்று, நல்ல காத்து வீசவை முகத்தின் மேல, அந்த குளிர்ந்த காற்று பட்டு கண் திறப்பான் கண்ணபிரான். திறந்த உடனே கண்ணாடி காட்டு, அவர் மூஞ்சியில் அவர் முகத்திலே அவர் முழிச்சுக்கிட்டோம், அவருடைய திருமுகத்தில் அவர் முழிக்கட்டும். அவருடையது திருமுகம், நம்மளுக்கு இருக்கிற மூஞ்சி.
எங்கள எங்களை எனக்குன்னு வச்சுக்கலாம். சில பேருக்கு முகரக்கட்டை, எனக்கு கூட அப்படி இருக்கிறது. ஆகவே அவருடைய திருமுகத்தில் அவரே முழிக்கட்டும். கண்ணாடியை காட்டு, தட்டொளி ஒளித்தட்டு, அற்புதமான தமிழ் வார்த்தை பாருங்க. கண்ணாடிக்கு பதிலாக ஒளித்தட்டு, தட்டொளி, தட்டு வடைன்னு கேள்விப்பட்டிருப்போம். வடை ரொம்பவும் உருண்டை குண்டாக இருந்தால் வடை, அதே ஓங்கி ஒரு தட்டு தட்டுனா தட்டு வடைமாங்களோ. ஆகவே தட்டொலியை காட்டு, எழுப்பு, எங்களுக்கு அவரை பார்க்கணும். ஏன்னா சிக்கல்கள் அதிகமாக இருக்கின்றன. அவரை பார்த்தால் அது அதுவாக தீரும். எங்களை எத்தனையோ பேர் பிரச்சனை பண்றாங்க, எங்களால பழி வாங்க முடியுமா? முடியாது. நாங்கள் எளியவர்கள், ஏழைகள், நீ தான் வந்து காப்பாற்றணும். அதனாலதான் பல பேர் பாருங்க கடவுள் பார்த்துக்கோன்றுவான். ஏன்னா இவங்களுக்கு நிறைய வேலை இருக்கு செய்யறதுக்கு. பழி வாங்குறதே வேலையா வச்சுக்கிட்டு இருந்தா செய்ய வேண்டிய வேலை பாதிக்கப்படும். அதனால் பல்லை கடித்து கொண்டு பொறுமையாக பாலகுமாரன் சொல்லுவாரே, காலம் பலவீனமான பொழுது சருகுகள் சப்தம் போடும், நானே காலம் என்று கடிந்து கொள்ளும், ஆணவம் காட்டும். அதை பல்லை கடித்து கொண்டு முகத்திலே காரி உமிழப்பட்ட எச்சிலை துடைத்து கொண்டு மெல்ல மெல்ல தன்னுடைய பாதையில் நடப்பவனே வெற்றி நோக்கி நகர முடியும் என்பார் பாலகுமார். எனவே அப்படிப்பட்ட ஆற்றலை எங்களுக்கு தா கண்ணபிரானே, எங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் கொடு. நப்பின்னைக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், அந்தெல்லாம் அந்த அளவெல்லாம் எனக்கு வேணாம், எங்களுக்கு வேணாம். உன்னுடைய கருணை மழையால் எங்களை நீராட்டு, குளிப்பாட்டு, பெய்யட்டும் உன்னுடைய அருள் மழை என்று பக்தைகள் கேட்கிறார்கள். நம்மள பல பேர் அப்படித்தானே இருக்கும். எத்தனை அநியாயங்கள், அதர்மங்கள், பதிலுக்கு நம்மளால அவங்கள தட்டி கேட்க முடியல, தண்டனை கொடுக்க முடியல, தண்டனை வாங்கி தரவும் முடியல. அப்படிங்கிற கையறு நிலை, அதாவது எதுவும் செய்ய முடியாத நிலையில இருக்கிற பொழுது யார் ஆதரவு? அந்த கண்ணபிரான் தான். போய் வழிபடுவோம். நன்றி, வணக்கம்.
நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உதயம் நேச்சுரல்ஸ், தரமான இயற்கை பொருட்கள் உங்கள் இல்லங்களை தேடி.